நீங்க பார்த்திருக்கலாம் அவரை பற்றி. ஒரு முறை அவரு நானும் சந்திச்ச அந்த காட்சி, கடலூர் மாவட்டத்தில் குள்ளஞ்சாவடிங்கிற ஊர்ல தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிட்டு இருக்கேன். 7:20ல இருந்து 7:50 வரைக்கும் எனக்கு அந்த இடத்துல டைம். MRK பன்னீர்செல்வத்தை ஆதரிச்சு பேச்சு. ஒரு 5000 பேர் கூடியிருக்காங்க, மைக்கில் பேசிட்டு இருக்கேன். 7:50 கடந்தும் பேசிட்டு இருக்கேன். கூட்டம் கைதட்டி ரசிச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. 7:50க்கு விஜயகாந்த் பேசின அந்த இடத்துல வந்துட்டார். வந்துட்டு ஒரு 5-6 தேமுதிக தொண்டர்கள் நேரா என் வேனுக்கு பக்கத்துல வந்தாங்க. போச்சுரா, ஏதோ கலகம் பண்ண போறாங்க, அடிக்க போறாங்க, அல்லது ஏதோ பிரச்சனையாக போகுதுன்னு பயந்தேன். அப்படியே போலீஸ்காரங்களெல்லாம் பார்த்தேன். அந்த தொண்டர்கள் வந்து சொன்னாங்க, கேப்டன் உங்களை தொடர்ந்து பேச சொல்றார், 7:50ல இருந்து நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாமா, அவர் இருந்து ரசிச்சு கேட்டுட்டு அப்புறம் வந்து பேசுறேன்னு சொல்றாரு, பேச்சை நீங்க நிறுத்த வேணாம், தொடர்ந்து பேசுங்கன்னு சொன்னாருன்னு. நான் அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் பேசின பிறகு அந்த இடத்துக்கு அவர் வந்து பேச வர்றப்ப எனக்கு வணக்கம் சொல்லி உங்க பேச்சு ரொம்ப அருமையா இருந்துச்சுன்னு அவரை விமர்சனம் பண்ணிய பேச்சை கூட ரசித்து எனக்கு வணக்கம் சொன்னார் அந்த விஜயகாந்த்ங்கிற அந்த மனிதர். ஏன்டா அவருக்கு இவ்வளவு பேர் வந்து அஞ்சலி செலுத்த